நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கனரா வங்கி சூப்பரான ஜாக்பாட் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்காங்க ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம் இந்தியாவின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான கனரா வங்கி பொது மக்களுக்கு அவ்வப்பொழுது பல்வேறு அறிவிப்புகளையும் சலுகைகளையும் வெளியிட்டு வருகிறது தற்பொழுது மிக குறைந்த வட்டியில் வீட்டு கடன் மற்றும் வாகன கடன்களை வழங்குகிறது மேலும் அதற்கு செயல்முறை கட்டணமும் ஆவணப்படுத்துதலுக்கான கட்டணமும் தள்ளுபடி என்ற அறிவிப்பையும் வெளியிட்டுள்ளது மேலும் எட்டு புள்ளி நான்கு சதவிகிதம் முதல் வீடு கட்டுவதற்கு கடன் வழங்குகிறது அதாவது எழுபது பைசா வட்டியில் வீடு கட்டுவதற்கு கடன் வழங்குகிறது மேலும் முதல் வாகனம் வாங்குவதற்கான கடன் வழங்குகிறது வாகனம் வாங்குவதற்கான கடனை வழங்குகிறது மேலும் குறைந்த வட்டியில் வீட்டுக்கடன் மற்றும் வாகன கடன் வழங்கி வருகிறது மேலும் கூடுதல் விவரங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கனரா வங்கி கிளையை அணுகி கேட்டு தெரிந்து கொள்ளலாம் வந்து பாத்தீங்கன்னா கனரா பேங்க்ல வீட்டு கடன் மற்றும் வாகன கடன் மிகவும் குறைந்த வட்டி விகிதத்தில் கொடுத்துட்டு இருக்காங்க அந்த வகையில் வீடு கட்டுவதற்கு எட்டு புள்ளி நான்கு சதவிகிதம் முதல் அவங்க வீட்டு கட்டுறதுக்கான வீட்டு கடன் கொடுத்துட்டு வந்துட்ருக்காங்க அதே போல் எட்டு புள்ளி ஏழு சதவிகிதம் முதல் வாகனம் வாங்குவதற்கான வாகன கடனையும் கொடுத்துட்டு இருக்காங்க மேலும் உங்களுக்கு இதை பத்தின அப்டேட்ஸ் தேவைப்படுச்சுன்னா அருகில் இருக்கக்கூடிய கனரா வங்கி கிளையை அணுகலாம் கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்துருங்கள் தேங்க்யூ ஃபார்